வணக்கம். ஸோ லாஸ்ட்டாக வந்து குரூப் டியோட லாஸ்ட் மினிட் ஸ்ட்ராட்டஜி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த குரூப் டியோட கோர்ட் கேஸில் ஒரு திருப்பங்கள் நடந்து டேட்லாம் தள்ளி போய் எக்ஸாம் நடக்குமா நடக்காதான்னு நிலமையில வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டயத்தில் வந்து what to two, அதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இது வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நெகட்டிவாக எப்படி எடுக்கலாம்னா, என்ன தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு வந்து கம்மியாக்கிட்டே வரும். ஸோ அந்த ஆட்டிடியூடை நீங்கள் சின்னதாக சேஞ்ச் பண்ணி பாருங்கள். தள்ளி போயிடுச்சு, எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா டேஸ் கிடைக்கிது படிக்கிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு டிமோட்டிவேட்டிங்காக தான் இருக்கும். நீங்கள் ஒரு ப்ரிப்ரேஷனை ஒரு டைரக்ஷனில் கொண்டு போயிட்டுருப்பீங்க, திடீர்னு இந்த மாதிரி ஒரு விஷயம் வரப்போ வந்து ரொம்ப டிமோட்டிவேஷனாக இருக்கும். NTPC வந்து நான் ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு கிளியர் ஆகி ரிசல்ட் வந்துடுச்சு. பட் அதில் வந்து நிறைய பேர் வந்து கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக வச்சு பெரிய பிரச்சனையாச்சு. பீகார்லாம் வந்து ட்ரெயினெல்லாம் கொளுத்திட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அந்த ரிசல்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு டிசம்பரில் வர வேண்டிய ரிசல்ட்டு அப்புறம் வந்து கேன்சல் பண்ணி அதை ஃபெப்ரவரியில் தான் திருப்பி வந்து ரிவைஸ் ரிசல்ட் போட்டாங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டு டயத்தில் 2 மாதத்தில் வந்து ஐயோ என்ன எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு உட்காந்துட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து வேலைக்கு ஆகாது. ஸோ வந்து எனக்கு பிடிச்ச ஒரு பழமொழி இருக்குது, அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருக்கணும். ஸோ நம்ம வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் பட் நம்ம செய்ய வேண்டிய ப்ரிப்பரேஷனை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் கிடச்சிருக்கு. உங்களோட வீக் ஏரியாஸை வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குரூப் டிக்குன்னு படிக்கிறீங்க, இது குரூப் டியோட நிற்க போகிறது கிடையாது. அடுத்து NTPC வருது, 8000 வேக்கன்சி. ஸோ இப்போ இந்த குரூப் டியோட ஒரு லெவல் நெக்ஸ்ட் லெவல், குரூப் டியோட சம்பளம் என்ன, என்டிபிஎஸோட சம்பளம் என்ன. ஸோ இதில் வந்து லெவல் 2ல் ஆரம்பித்து லெவல் 6 வரைக்கும் இருக்குது. இங்கே லெவல் 1 தான். குரூப் டியோட ஃப்யூச்சர் என்னன்னு பாருங்கள், இதோட ஃப்யூச்சர் என்னன்னு பாருங்கள். ஸோ இப்போ இங்கே குரூப் டிலே செலக்ட் ஆகிறீங்கன்னு வைங்க, அதோடு நிற்கக்கூடாது. உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகணும், உங்களோட பவர் இம்ப்ரூவ் ஆகணும்னா குரூப் டி செலக்ட் ஆகினாலும் நீங்கள் NTPC படிக்கணும். அதுதான் வந்து ஒரு கரெக்டான டெசிஷனாக இருக்கும் ஃப்யூச்சருக்கு. ஸோ இப்போ நீங்கள் இன்றைக்கி மேக்ஸ் படிக்கிறது, இன்றைக்கி ரீசனிங் படிக்கிறது, இன்றைக்கி சயின்ஸ் படிக்கிறதெல்லாம் வேஸ்ட் ஆகாது. நாளைக்கு அதை நீங்கள் என்டிபிசியில் யூஸ் பண்ண போகிறீங்க, மற்ற ரயில்வே எக்ஸாம்ஸ் இருக்குது அதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க, SSC exam இருக்குது அதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க, TNPSC exam இருக்குது அதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து கோர்ட் கேஸ் போட்டாங்க, நவம்பர் 14ஆந்தேதி எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற திங்கிங் வரவே கூடாது. நம்ம ப்ரிப்ரேஷனை கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். எக்ஸாம் டேட்டில் வந்து நம்மளோட அந்த 1.5 மணி நேரம் டயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டாக வரப்போகுது. மற்ற எதுவுமே மேட்டர் கிடையாது. நீங்கள் இவ்வளோ நாள் பண்ணுற ப்ரிப்பரேஷன் அந்த 90 மினிட்ஸ்க்காக மட்டும்தான். அந்த 90 மினிட்ஸில் நீங்கள் அங்கே போய் அழுதுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. ஸோ அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருங்க, வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் அதே டயத்தில் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நம்புகிறேன். கோர்ட் கேஸ் என்ன வேணால் ஆகலாம். ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்துருச்சு, டேட் அண்ட் சிட்டி வந்துரும்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் அஃபிஷியலாக எந்த நோட்டீஸுமே வரல. நீங்கள் எதுவும் டிமோட்டிவேட் ஆகாதீங்க. அப்படி டிமோட்டிவேட்டாக இருந்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் கேப் எடுத்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து உங்கள் ப்ரிப்ரேஷனை வெறித்தனமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லா படிங்க. டிமோட்டிவேட்டாக இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.